அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு உழவுத் தொழிலுக்கு பயன்படுகின்ற காளைகளை பற்றி. இப்போ நவீன உலகத்தில் பல நவீன கருவிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் முற்காலத்தில் உழவர்கள் ஏர் உழுவதற்கு அதை பயன்படுத்தினார்கள். அந்த காளைகளினுடைய சிறப்புகளில் காங்கேயம் காளை பற்றி ஒரு சில செய்திகள். தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. தமிழக மாட்டினங்களின் தாய் இனம் என்று காங்கேயம் கருதப்படுகிறது. பிறக்கும்போது சிவப்பு நிறத்தில் இருக்கும் காங்கேயம் மாடுகள் 6 மாதம் வளர்ந்த பிறகு சாம்பல் நிறத்திற்கு மாறிவிடுகின்றன. பசுக்கள் சாம்பல் அல்லது வெள்ளை நிறத்தில் இருக்கின்றன. மிடுக்கான தோற்றத்திற்கு பெயர் பெற்ற காங்கேயம் இன காளைகள் ஏறு தழுவுதல் நிகழ்விற்கும் பெயர் பெற்று. ஏறு தழுவுதல் என்பது ஜல்லிக்கட்டு என்று இப்போ தற்போது வழங்குகின்ற அந்த பெயர். அத்துடன் ஏர் உழுவதற்கும் வண்டி இழுப்பதற்கும் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. கடுமையாக உழைக்கக்கூடிய காங்கேயம் மாடுகள் கேரளம், கர்நாடகம், ஆந்திரம் ஆகிய மாநிலத்தாரால் விரும்பி வாங்கி செல்லப்படுகின்றன. இலங்கை, பிரேசில், பிலிப்பைன்ஸ், மலேசியா ஆகிய நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. கரூர் அமராவதி ஆற்றுத்துறையில் காங்கேய மாடுகளின் உருவம் பொறித்த கிமு முதல் நூற்றாண்டைச் சேர்ந்த சேரர் கால நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மிடுக்கான தோற்றத்தோடு கூடுகின்ற காளைகளை நாம் பயன்படுத்துவோம், அதை பயனை உணர்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.